அமலாக்கத்துறை சோதனை சட்டவிரோதம் என அறிவிக்க கோரி தமிழக அரசு TASMAC நிர்வாகம் தொடர்ந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. சென்னையில் உள்ள TASMAC தலைமை நிறுவனம் மற்றும் மதுபான ஆலைகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதை எதிர்த்து TASMAC நிறுவனம் மற்றும் அரசு சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் 3 ரிட் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கு நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் ராஜசேகர் அமர்வில் விசாரணை நடைபெற்று வந்தது. இதனை அடுத்து அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் ராஜசேகர் அமர்வு அமலாக்கத்துறை நடத்திய சோதனை தேச நலனுக்கானது, சோதனையின் போது TASMAC ஊழியர்களை நள்ளிரவில் வீட்டிற்கு அனுப்பியது ஏற்கத்தக்க அல்ல என தெரிவித்தனர். அமலாக்கத்துறை சோதனை அரசியல் உள்நோக்கம் கொண்டதா என்பதை விசாரிக்க முடியாது, எங்கள் முன்பு உள்ள ஆவணங்களை அடிப்படையாக வைத்து மட்டுமே விசாரணை நடத்த முடியும் என தெரிவித்த நீதிபதிகள், அதன்படி TASMAC அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதம் அல்ல, தொடர்ந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் தங்கள் விசாரணையை தொடரலாம் என்று தமிழக அரசு TASMAC நிர்வாகம் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்து நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர்.